அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும்னு எப்படி நடக்கும்? தண்ணி தான் நடக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை, எல்லாம் கடல் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு. அதாவது தமிழ்நாட்டில் சென்னை நகரம் வெள்ளத்தில் மூழ்கிட்டு சென்னையில் பேராபத்துன மாதிரி பெரிய பெரிய நஷ்டம் உண்டாயிட்டு நாலாயிரம் கோடி எங்கே, நாலாயிரம் கோடி எங்கன்னு கேட்டேன். நான் அப்பவும் என்ன சொன்னேன், ஏய் இது சாதாரணம், திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க, திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறங்க அப்படின்னு சொன்னேன். நீ கேட்கலை. திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்திருந்தா
தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் என்ன ஆச்சு? புடுங்கிட்டு. எப்படி சொல்படி கே பேச்சு எங்கடா கேட்பிய? நீங்களாம் சொல்படி பேச்சு எங்கே கேட்பிய? திமிரு பிடிச்சோனாச்சே, தமிழ் திமிரு. நான் தமிழ, நான் தமிழ் திமிரு. என்னடா நீங்கள் உங்கள் திமிரை வச்சு என்ன சாதிக்க போறீங்க? ஒருத்தன் தொண்டை தண்ணி வத்தி உங்ககிட்ட கத்தி பேசணுன்னு நஷ்டம் வரப்போது உங்களுக்கு என்ன நஷ்டம்? எனக்கு இல்லை நஷ்டம். என் வீடு இடிஞ்சு போச்சு, என் வீடு இடிஞ்சு போச்சு. தூத்துக்குடி மாவட்டம், புரியுதா? என் வீடு இடிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கு என்ன நட்டம்? எட்டாயிரம் ரூபா நட்டம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வாங்கினது எட்டாயிரம் ரூபா கொடுத்து எங்கள் அம்மா வாங்கினான். ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அம்மா பேரில் தான் நகையை, எங்கள் அம்மாவோடக்கு அம்மா போட்ட நகையை திருப்பி கொடுத்துட்டு என் பாட்டி எங்கள் அம்மா பேருக்கு அந்த வீடை வாங்கி கொடுத்தது எட்டாயிரம் ரூபாய்க்கு. பழைய காலத்து மண்ணு வீடு. தூத்துக்குடி மாவட்டத்திலே என் வீடு தான் பழமையானது. ஆனால் என் ரோட்டில் எல்லா வீடும் மாடி மாடி வீடு மாடி வீடு ஆகிட்டு, என் வீடு மட்டும்தான் மண்ணு வீடு, சின்ன குடிசை வீடு மாதிரி மண்ணு வீடு, பழைய காலத்து மண்ணு வீடு. பதினோரு செண்டு பதினோரு செண்டு பதினோரு செண்டு இடம், பழைய காலத்து மண்ணு வீடு. எட்டாயிரம் ரூபா நட்டம். அடுத்த நட்டம் என்ன? ஒரு கலர் டிவி, ஒரு கலர் டிவி தமிழ்நாடு அரசாங்கம் இலவசமாக தந்தது ஒரு கலர் டிவி. அது வாங்கினதிலிருந்து இப்போ வரைக்கும் செலவு நாற்பதாயிரம் ரூபா, அதுவும் போச்சு. எட்டாயிரம் ரூபா வீடு போச்சு, இலவச டிவி நாற்பதாயிரம் ரூபா செலவு, அதுவும் போச்சு.
பள்ளிக்கூடத்தில் எங்கள் அம்மா போய் ஏதோ சாப்பிட்டுக்கிடுவான். எங்கள் வீட்டில் ஒன்றும் கிடையாது. நாலஞ்சாறு பிளாஸ்டிக் குடம், அது தண்ணியில் மிதந்து போயிட்டு சந்தோஷம். ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்னப்பா நஷ்டம்? ஆனால் ஒன்று, ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மத்திய அரசாங்கம் இருக்கு இல்லையா, மத்திய அரசாங்கம் உங்களுக்கு ஒரு ரூபா நிதி கொடுக்கக்கூடாது, ஒரு ரூபா நிதி கொடுக்கக்கூடாது. நீங்கள்லாம் நன்றி கெட்ட பயிலுவோம். கணக்கம்பட்டி சித்தரு, உசிலம்பட்டி சித்தரு, திருவண்ணாமலை தொப்பி சித்தரு, உடம்பு பூரா விபூதி சித்தரு. டேய் எல்லாரும் ஏமாத்துறீங்களா? எல்லாரும் ஆன்மீகங்கிற பேரை சொல்லி ஏமாத்துறீங்க. ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்ல விட்டியாட நன்றி கெட்டவங்களா? இந்த சமூக வலைத்தளம் மூலமா நிறைய பேர் இறங்கியிருக்காங்க. கல்கி அவதாரம், இமாட் ரூலரு, நாங்களாம் அழிவில்லாத அரசன் ஆட்சி பண்ணுவானுவோ. நீ என்ன ஆட்சி பண்ணுவ? உனக்கு என்னடா தெரியும்? திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திறங்க ஆறு ஆண்டா சொல்லுது. சென்னை நகரம் புயல் வருவதற்கு முன்னக்கூட்டியே சொல்லுது. சென்னை நகரம் முழுக போது சாதாரணம் இல்லை. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அது நஷ்டத்தை பார்ப்போம், சென்னை நஷ்டத்தை பார்ப்போம். உங்கள் கதையை விடுங்க, நாசமாக போச்சு. நீங்கள் தண்ணி தான் உங்கள் பொங்கல், தை பொங்கல் தண்ணியில் தான். நீ இப்போ இன்னைக்கு தேதி என்ன? பதினெட்டு பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தை பொங்கல் நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே தண்ணி வத்திரும், தண்ணி வத்திரும் அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் தை பொங்கலுக்கும் இதோட பெரிய வெள்ளம் வந்துட்டுனா இப்போ இவ்வளோத்துக்கு முங்கி இருக்கு. முக்கிட்டுன்னா என்ன பண்ணுவ? சென்னைக்கு போயிருவியா, இல்லை மதுரைக்கு போயிருவியா? எங்கே போவ? உன்னை தண்ணி வந்து அழிச்சு போட்டு மொத்தம். எங்கே போவ? கர்நாடகாரன் உனக்கு குடிக்க தண்ணி கேட்டாலும் தர மாட்டேன்னா அங்கே போய் நீ வாழ்ந்துருவியோ? கேரளா, கேரளா போய் தப்பிச்சுக்கிடுவ ஆ அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? அடுத்தால கேரளா, அடுத்த கேரளா. காந்தி மதி நெல் அப்பன், நெல்லை அப்பன் எழுதி காட்டணும்ல. நீ சோறு தானே சாப்பிட்ற, அதில் உப்பு போட்டு சாப்பிட்றல்ல, உனக்கு அறிவு வேணுமோ? திருச்செந்தூர் இந்த குருக்கள் இருக்கானுல்ல, மணி அடிக்கிறானுல்ல, சத்திரியனுக்கு பிறந்த பார்ப்பனன் சொன்னோம்ல. அப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? ஏன் அறிவு உள்ளவனா, அறிவு இல்லாதவனா?
இது எழுதி காட்டினா தெரிஞ்சுக்கிட மாட்டேன். உடலு மண்ணுக்கு, உடலு நீ அக்னிக்கு இரையாக்கினா உன்னை அழிக்காம விட மாட்டேன். உனக்கு ஒரு ரூபா நிதி கிடையாது. மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா நிதி உனக்கு கொடுக்கக்கூடாது. நான் எப்படி பார்த்தா ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு தமிழை எப்பா ராஜகோபுர வாசல் திறங்க, கடலில் ஒரு ஆபத்து வருது, அந்த ஆபத்து வராமல் தடுக்கலாம், இதான் வழி. கேட்க மாட்டிய, நீங்கள் அழிஞ்சு போகணும். புரியுதா? உடல் ஆத்மா அழியக்கூடாது. பெங்களூரு பெங்களூரு ரங்கா, இந்த பெங்களூருக்கும் இந்த ரங்காக்கும் என்ன வித்தியாசம்? அதெல்லாம் தெரியாது. காவேரி, இந்த காவேரியை வச்சுக்கிட்டு தானே தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொன்னான். ஏ சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா? ஆனால் இந்த கர்நாடகாரர்கள் இவனுக்கு இருக்கு. புரியுதா? இடுக்கி இடுக்கி டாம், முல்லைப்பெரியார் டாம். ஏய் கணக்கம்பட்டி சித்தரு, உன் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசுனா உனக்கு ஆசீர்வாதம். ம், இது என்னடா நியாயம்? நான் ஒரு உண்மையை தானே சொன்னேன், நான் உண்மையை தானே சொல்லுதேன். ஆனால் உனக்கு ஏற்றுக்கிட மனம் கிடையாது. உன் சோசியக்காரன் உன் ஜாதக்காரன் எல்லாம் கணிச்சானா? கணிச்சிருப்பான், அவன் கணிக்கட்டும். எல்லாரும் சகாதேவன் ஆயிர முடியாது, எல்லாரும் கர்ணன் ஆயிர முடியாது. புரியுதோ? பஞ்சபாண்டவர்கள், குரு குந்தியா தேவி, உலகத்துக்கு சதி சதி தேவி, காந்தி மதி, தாமிரபரணி. எப்பா தாமிரபரணி எப்படி இருக்கு? தாமிரபரணி சந்தோஷம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. எல்லாரையும் கொண்டு போயிருக்கலாம்ல, இவனை பூரா அக்னிக்குள்ள இரையாகிறான். எல்லாரையும் கடல் கொண்டு போயிருக்கலாமே, சந்தோஷம். ஆனால் அக்னிக்குள்ள இரையாகிறானோ, அக்னிக்கு பிறந்த போயிடுவோம், அக்னிக்கு இரையாகி சாம்பலாக போகிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு சாம்பலாகு. கேரளா பெங்களூர். இவன் ரெண்டு பேரையும் இவனும் தண்ணியில் மூழ்க வைக்கிறேன். புரியுதா? நீ அப்ப மாட்டும் திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திறப்பியோ திறக்க மாட்டேன். நீ மூழ்கிரு. நீ இந்த நாட்டுக்கு தேவையில்லை. புரியுதா? இந்த நாட்டுக்கு இந்த மாதிரி பக்தர்கள் தேவையில்லை, இந்த நாட்டு தமிழ் பிள்ளைகளும் தேவையில்லை. எல்லாம் அழிஞ்சு போகக்கூடிய பிள்ளைகள். புரியுதா? உலகத்தில் ஒரு ஆத்மாவை காப்பாற்றணும்னு நினச்சா நடக்க மாட்டேங்குது. நீங்கள் அழிஞ்சு போங்க. உங்கள் மோரையிலெல்லாம் முழிக்கவே கூடாது. கல்கி புகழ் திருப்புகழ் அம்மை அப்பன் துணை. நீ அம்மா அப்பாவுக்கு துணையா இருக்கியா? நாசமாக போச்சு. ஓம் அரி ஓம்.